வணக்கம் நண்பர்களே, Vendrukaattu உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த பகுதியில் நம்ம பார்க்கவிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வினா எழுத்துக்கள். இந்த வினா எழுத்துக்களில் என்னென்ன எழுத்துக்கள்லாம் வருது, அது சொல்லின் முதல்ல என்ன வருது, சொல்லின் இறுதியில் என்ன வருது, முதல்லையும் இறுதியிலையும் வர்ற எழுத்து என்ன, அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஏ யா, ஏ மற்றும் யா, இந்த ரெண்டு எழுத்துக்களும் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா சொல்லின் முதல்ல வரும். உதாரணம் எங்கு, என்ன, யாருக்கு, யார், இப்படியெல்லாம் நம்ம கேள்வி கேட்குறோம்ல, இந்த மாதிரியான கேள்வி வினா எழுத்துக்களில் வந்து நம்மளுக்கு ஏ யா, இந்த குறில் ஏவும் யா என்கிற இந்த எழுத்தும் வரும். சொல்லின் இறுதியில் வர்ற எழுத்துக்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆ ஓ, இந்த ரெண்டு உயிர் எழுத்துக்கள் தான் வரும். அவனோ, அவனா, அவளோ, அவளா, அந்த மாதிரியெல்லாம். அடுத்தது சொல்லின் முதலிலும் இறுதியிலும் வர்றது ஏ நெடில். ஏன், நீதானே, இந்த மாதிரி கேள்வியெல்லாம் வர்ற இந்த எழுத்துக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏழு தான் வரும். ஆக மொத்தம் சொல்லின் முதல்ல வரக்கூடியது ஏ யா, சொல்லின் இறுதியில் வரக்கூடியது ஆ ஓ, சொல்லின் முதலிலும் இறுதியிலும் வர்றது ஏ, இந்த எழுத்துக்கள் தான். அடுத்தது வினா வகைகள் வந்து பார்த்திங்கன்னா இரு வகைப்படும். என்ன அந்த இரு வகை அப்படின்னு பார்த்திங்கன்னா அகவினா, புறவினா. அகவினா அப்படின்றது வினா எழுத்தை நீக்கினால் பொருள் தராது. இங்கே வினா எழுத்துக்கள் என்னென்ன வருது? ஏ யா ஏ. அதாவது நம்ம மேலே படித்தோம் இல்லையா, சொல்லின் முதல்லையும் சொல்லின் இறுதியிலும் வரக்கூடிய இந்த இரண்டு எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, ஏ யா ஏ, இது வரக்கூடிய அந்த ஒரு எழுத்தை நீக்கினால் பொருளே தராது அந்த சொல். உதாரணத்துக்கு எது, ஏது, யார், ஏன். இதில் எது அப்படின்றதுல ஏவை நீக்கிட்டால் பொருள் தராது. ஏது, யாது அப்படின்லாம் இருக்குன்னா இதை நீக்கிட்டால் பொருள் தராது. அதே புறவினா என்பது வந்து பார்த்திங்கன்னா அதற்கு அப்படியே எதிர்ப்பதம். வினா எழுத்தை நீக்கினாலும் பொருள் தரும். அவனா, இந்த இன் கூட்டல் ஆ இருக்கு இல்லையா, அந்த ஆவை நீக்கிட்டிங்கன்னா அவன். வருவனோ, நான் வருவனா என்ன அப்படின்னு கேட்போம்ல, இன் கூட்டல் ஆ, ஆவை நீக்கினா பொருள் தரும். நீதானே, இன் கூட்டல் ஏ. இப்போ இந்த வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பொருள் தரக்கூடியது புறவினா, வினா எழுத்தை நீக்கினால் பொருள் தராதது அகவினா. அடுத்து எழுத்துக்கள் வந்து இரு வகையில் சொல்கிறாங்க. என்னென்ன எழுத்துகள்? சுட்டு எழுத்துகள், வினா எழுத்துகள். சுட்டு எழுத்துகள் என்னென்ன ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா, அ இ உ. அருகில் உள்ளது, சேய்மேல் உள்ளது சுட்டுவது, இந்த மாதிரி இந்த எழுத்துக்களில் சுட்டு எழுத்துக்கள் பார்த்தோம். வினா எழுத்துக்களில் ஏ யா ஆ ஓ ஏ, இதெல்லாம் வினா எழுத்துக்கள். இதில் நம்ம ஏற்கனவே பார்த்ததை போல் அகச்சுட்டு, சுட்டு எழுத்துக்கள் வந்து எப்படியெல்லாம் பிரிச்சிருக்கோம்? அகச்சுட்டு, புறச்சுட்டு, அகச்சுட்டு, புறச்சுட்டு, சுட்டு திரிபு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு. இந்த அகச்சுட்டுல வரக்கூடிய வார்த்தைகள் என்னென்ன? அவன், இவள், அவர், இது, அவை, அது. சரியா? புறச்சுட்டுல அப்பள்ளி, இவ்வீடு, அம்மரம், இந்நூல், இம்மரம், எப்படி வேணால் சொல்லலாம். புறச்சுட்டு. சுட்டு திரிபு என்பது அந்த இந்தன் வர்றது. அந்த வீடு, இந்த நூல். அண்மை சுட்டுல ஈ வரக்கூடியது இவன், இவள், இது, இவை, இம்மரம், இந்நூல். சேய்மை சுட்டுல அவன், அவள், அது, அவை, அம்மரம், அந்நூல். சரியா? அகச்சுட்டு என்ன எப்படி இருக்குது, புறச்சுட்டு எப்படி இருக்குது, சுட்டு திரிபு எப்படி இருக்குது, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு எல்லாமே நம்ம பார்த்தோம் இல்லையா? அடுத்து வினா எழுத்துக்களில் வரக்கூடிய அகவினா புறவினாவை தொகுத்து சொல்லியிருக்கோம். ஏ, யா, ஏ, என்ன, யார், யாது, ஏன். ஏவை நீக்கினா பொருள் தராது, யாவை நீக்கினா பொருள் தராது, ஏவை நீக்கினா பொருள் தராது. இங்கே புறவினால் வந்து ஆ, ஓ, ஏல அவனோல இன் கூட்டல் ஓ, இந்த ஓவை நீக்கினாலும் அவன், அவள், நீதான் அப்படின்ற மாதிரி பொருள் தரும். அதனால் இதெல்லாம் புறவினா எழுத்துக்கள். சரியா? நம்ம சுட்டு எழுத்துக்களும் வினா எழுத்துக்களும் எப்படியெல்லாம் வருது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அடுத்த பகுதியில் அடுத்த தலைப்பை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.